அஸ்ஸலாமு அலைக்கும், by Farzana. Friends and families எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ அப்லோட் பண்ணி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் விருந்து. சரின்னு விருந்து சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு எங்கள் அத்தாவும் எங்கள் அத்தம்மாவும் ப்ரிப்பேர் பண்ணது தான் இந்த kolukkattai. ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன். அந்த இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 காப்படி அளவெடுத்து நம்ம வந்து அரிசி போட்டாச்சு. பழைய காலத்து மெத்தட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவை அரைச்சிட்டு துணியில் போட்டு வடிகட்டி செய்வாங்க. எங்கள் தாதி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை ஊற்றி நல்லா அந்த அரைச்ச மாவை அதிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறாங்க. ஃபுல் ஃப்ரை பண்ணல, அப்படியே திருப்பி திருப்பி ஃப்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சிடுறாங்க, அவ்வளோதான். ஆனால் சீரியஸ்லிங்க இந்த டேஸ்ட்டு உண்மையிலே நம்ம மாவு வாங்கி அந்த பேக்கெட் மாவுலாம் வாங்கி செய்கிறதுல கொஞ்சம் கூட கிடையாது. இந்த டேஸ்ட்டு இந்த சாஃப்ட்னஸ்ஸே வேறு லெவல் தான். சூப்பராக இருந்துச்சு, அழகாக பண்ணாங்க. இடையில இடையில எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு நம்மளும் கிட்டலாம்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து மொத்த ஸ்வீட்ஸுங்கள்லையே எனக்கு இந்த kolukkattai தாங்க மை ஃபேவரெட்டே. என்னமோ தெரியல, இந்த பூரன் kolukkattai எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதில் இந்த மடிப்பு கொழுக்கட்டையாக இருக்குல்ல, அதுதான் எனக்கு அவ்வளோ ஃபேவரெட்டே. சரின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சா. அவங்க மாவுலாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தேங்காய் துருவி அதில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கல்லையை அரைச்சி நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு அந்த பூரனுக்குள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃப்டை ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி முடிச்சுட்டு நல்லா வேலிக்கிறதுக்கெலாம் உட்காந்துட்டோம். எனக்கு வந்து வேலிக்க கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு, சரி நம்மளும் வேலிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் செஞ்சது அந்த ஏற்கனவே kolukkattai பண்ணியிருக்கேன், அச்சில் தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இலையில வந்து வேலிச்சு நான் ட்ரை பண்ணது கிடையாது. ஆனால் இந்த முறை ட்ரை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த இதே வரல. ஒரு மாதிரி அது பார்க்கவே லுக் வைஸ் சுத்தமாக நல்லா இல்லை. ஆனால் அச்சில் பண்ணுறப்ப வந்து நல்லா இருக்குது, பார்க்க லுக்காக நல்லா இருக்குது. பட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டான மாதிரி இருக்குது ஃப்ளேவரு. லாஸ்ட் டைம் வந்து இந்த பலாப்பழ kolukkattai பண்ணியிருந்தேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இது வந்து சரி நம்ம பவுட்ரு யூஸ் பண்ணி தான் பண்ணியிருந்தேன், அரிசி மாவு பவுட்ரு யூஸ் பண்ணி. இந்த மெத்தட் படி தாதி பக்குவத்தில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தாதியை செய்ய சொன்னோம். இதுக்கும் அதுக்கும் நம்ம வந்து ஈவன் பண்ணி பார்க்குறப்ப இதுதான் பெஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவும் ஒரு கப்பு வந்து புழுங்கரிசி மாவும் போட்டிருந்தோம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 5 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுட்டாங்க. ஊற வச்சுட்டு நல்லா கெட்டியாக, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் இல்லாமல் கெட்டி பக்குவமாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி kolukkattai பிடிச்சிட்டு செஞ்சோம். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். முன்னாடி சாப்பிட்ட அந்த கொழுக்கட்டையெல்லாம் விரும்புகிறவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக பிடிக்கும்.
இந்த ரெசிபியை
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம மெல்டட் மேஜிக் கிக்ஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.